நல்லா இருக்கும். இந்தாங்க.
எதற்கு இந்த பௌர்ணமிக்கு மட்டும் எப்படி என்றால் அதுக்கு அர்த்தம் வந்து முழு நிலவுன்னு அர்த்தம். பௌர்ணமி அப்படின்னா முழு நிலவு கிடையாது. இந்த திருவிளக்கு பூஜையை கண்டு களிக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் எல்லா பார்வதி காளியணி பைரவி ஓஜாதிராஜாய பிரவர்த்தன சாகினேகே நமோ வயம் வைஷ்ணவ காமான் லபந்தே காமே
வயம் வைஷ்ணவ காம காமாய மத்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவனோ ததாது குபேராய வைஷ்ணவனாய மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மங்கள மாங்கல்யே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நாக சிவசக்தி.
விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு பூஜையுமே பண்ணணும். ஏன் அப்படின்னா நமக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா லைன், அதனால தான் விளக்கேற்ற வேண்டும். இப்பொழுது விநாயகர் பூஜை எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன் உங்களுடைய பக்கத்துல வந்து தீர்த்த செம்பு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த தீர்த்த செம்பை எடுத்து கையில இது வந்து பார்த்தீங்கன்னா சாமிகிட்டே வேண்டு வேண்டுதல் வைக்கும் போது நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும்.
அதை நீங்க சுத்தப்படுத்திக்கிறோம்.
அதுக்காண்டி நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்தணும். தெய்வத்திட்ட நம்ம எப்பவுமே வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் தான் பூஜை நடத்தணும். சங்கல்பம் அப்படி என்றால் வேண்டுதல். நீங்கள் அப்படியே வலது தொடையில வச்சு இடது கையை வச்சு மேலே வலது கையை மூடுங்க. இடது கையை கீழே வச்சு
பின்னால இருந்து பேச்சு கொடுக்காதீங்க. பூஜை பண்றவங்களுக்கு ஒரே ஒரு அதாவது அந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்களுக்கு ஒரே சிந்தனையில இருக்கிறதுக்கு விடுங்க. பக்கத்துல இருக்கவங்க உங்க எல்லாத்துக்கும் அங்க
ஆசி பெற்ற சித்தர் என்று சொல்லுமையிலே சொல்லுமையிலே போய் சொல்லுமையிலே சுவாமி.
வேண்டிக்கிறோம்னு ஆரம்பத்துல நிறைய தடவை சொல்லியிருக்காங்க இங்கேயே. அதனால அந்த குலதெய்வம் மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் இருக்கும். மாரியம்மன் வந்து சேர்றாங்க அப்படின்னா அந்த அம்மா கூட்டிட்டு வந்து சேர்க்கறது தான் சேர்க்கிறாப்ல, சரியா? இல்லாட்டி நம்ம சொல்லி வேலை வெட்டிக்கு போவாங்க, ஆஹ் கோயில் குளத்துக்கு போவாங்க. ஏலம்மா ஏலேலம்மா இல்லையம்மா இல்லையம்மா.
உன் வாசலிலே
உன் மஞ்சள் அம்மா, சிங்கமுகம் நங்கை நீயே எல்லையம்மா, அம்மா சிங்கமுகம் நங்கை நீயே எல்லையம்மா, அம்மா எல்லையம்மா எல்லையம்மா எல்லை.
சக்தி நாக சிவசக்தி, நாக சிவசக்தி, சிவசக்தி, நாக சிவசக்தி, நாக சிவசக்தி, நாக சிவசக்தி, நாக சிவசக்தி, நாக சிவசக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராச இச்சாசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சர்வார்த்த சாதகே திரியம்பகேதே
நமோஸ்துதே. தீபஜோதி பரபிரம்மா தீபமாய மத்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவனோ ததாதே.
அந்த குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜசுதே சுகமுக தர்சினி துர்கவணி சிவாசி கூடாது. அப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடணும். குளிர வச்சுட்டு இப்ப இங்க குளிர மலையேற்றிட்டு வீட்டு வாசல்ல போய் ஒரு விள
சரிங்களா? அதனால நேற்று நைட்டே, நேற்று இரவே என்னுடைய பிறந்த நாளை.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இதையுடுத்தி இடையுடுத்தி சிறையாக வேறொரு இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள், இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சு பூ பெண் போய் மாதாவுக்கு
ஆதி கருடேவனே நீலமேகுவண்ணா நீலமேகுவண்ணா நீ கருப்பேன் கால்களுக்கு உன் கால்களுக்கு என்ன கம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா உனக்கு சல்லடமா நீ மண்டியிடும் கிரணே உன்னை அழைக்கிறேனே உன் கோயிலுக்கு கேட்கலையோ கருப்பா கேட்கலையோ அங்கே கேட்கலையோ குள்ள அங்கே பத்தருமே மணக்குதடா கருப்பா மணக்குதடா உனக்கு மணக்குதடா பன்னீருந்தா நீ மணக்குதடா. கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச சுங்கச்ச சுங்கமிட்டு கரக வேட்டை ஆடி வர கோட்டக்கார வருகிறது கருப்பசாமி சூலி சங்கரி சௌந்தரியே.
இடி முழங்குது கருப்பசாமி.